ஃபோக் உங்களுக்கு பேசிக்காக பிடிக்குமா, இல்லை எல்லா ஜானரும் ட்ரை பண்ணணும் அப்படின்ற ஒரு இதானா?
நான் எல்லா ஜானருமே பண்ணுவேங்க. ஐ மீன் இந்தியன் சினிமாக்குள்ளே இருக்கிற ஜானர்ஸ் எல்லாமே எனக்கு வரும்னு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது.
ம் ம்.
அதை நான் பண்ணிவிடுவேன். ஏன்னா நான் அத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அசிஸ்டண்ட்டாக ரஹ்மான் சார் கூட.
ரஹ்மான் சார்.
நிறைய சினிமா நான் வந்து பார்த்துருக்கேன், tamilcinema பார்த்துருக்கேன், இந்தியன் சினிமா எல்லாமே படங்கள் பார்த்து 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 எனக்கு எது எப்படி பண்ணால் தெரியும். நிறைய சினிமா பாட்டுன்னு இல்லாமல் நாட்டுப்புற பாட்டாக இருந்தாலும் சரி, கிளாசிக்கல், கர்நாடிக் கிளாசிக்கல் எல்லாமே நான் ஒரு லிசனர், நான் நல்ல லிசனர் அந்த மாதிரி. அதனால எனக்கு I think I can do it. ம்
அப்புறம் கட்டப்பாவை காணோம், ஹே பெண்ணே பெண்ணே, அந்த பாட்டும் one of the most favourite song எல்லாருக்குமே, நிறைய பேருக்கு. அதுவுமே நீங்கள் தான் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது.
ஓகே. ரெண்டாவது ஓகே,
அந்த படம் எப்படி, அந்த பாட்டு?
கட்டப்பா காணோம் வந்து மணின்றவர் டைரக்ட் பண்ணார், சிபிராஜ் அவர் நடித்த படம். வந்தாங்க பாட்டு. அந்த படம் ஒரு மாதிரி ஆஃப் பீட்டான ஒரு மூவியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரே ஒரு லவ் சாங் வைக்கலான்னும் போது அந்த டேரக்டர் என்னை ஃப்ரீயாக விட்டார், உங்களுக்கு என்ன டியூன் நீங்கள் பண்ணணுமோ பண்ணுங்க அப்படின்னு. அந்த பாட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒர்க் பண்ணி ரெடி பண்ணி அந்த பாட்டுக்காக அவர் ப்ரொடியூசருக்கெல்லாம் சண்டைலாம் போட்டார். ப்ரொடியூசருக்கு அந்த பாட்டை வேணான்ட்டாங்க, என்ன இது ஒன்றும் புரியல அப்படின்ட்டாங்க.
ஆ.
ஸோ அவர் எனக்காக சண்டை, ஏன்னா ஸ்க்ராட்சில் நாங்கள் வந்து அந்த வீணை பிட்டு அந்த எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் டியூன் பீட் ஒன்று போட்டு கொடுத்தேன். அவருக்கு அது கன்வே ஆச்சு, அவருக்கு நல்ல music டேஸ்ட் இருக்கும். அந்த பாட்டுக்காக எனக்கு அவ்வளோ சண்டை போட்டு ப்ரொடியூசர்கிட்டலாம் அந்த பாட்டு வச்சோம். பார்த்தா பாட்டு செம்ம ஹிட்டு. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த பாட்டில்.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.